வணக்கம். பெண்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். எப்படி அப்படின்னா, மஞ்சள் கயிற்றில் மட்டுமே திருமாங்கல்யத்தை கோர்த்து அணிய வேண்டும். கோவிலில் பிரசாதமாக தரும் துளசியை தலையில் வைக்கக்கூடாது. பெண்கள் முந்தானையை தொங்க விட்டு நடக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் குளிக்கும் பொழுது மஞ்சள் கிழங்கை உரசி முகத்திலும் திருமாங்கல்ய கயிற்றிலும் தடவிக்கொண்டு தான் குளிக்க வேண்டும். கோலமிடும் பொழுது தெற்கில் நின்று கோலமிடுதல் கூடாது. திருமணம் ஆன பெண்கள் ஒரு விரலில் மட்டுமே மெட்டியை அணிய வேண்டும். இரண்டு மூன்று மெட்டிகள் அணிந்தால் கணவனுக்கும் வீட்டிற்கும் ஆகாது. கர்ப்பமான பெண்கள் உக்கிர தெய்வம் குடிகொண்டு இருக்கும் கோவிலுக்குள் போகக்கூடாது. பெண்கள் கிழக்கு திசையில் நின்று நடு நெத்தியிலும் உச்ச நெற்றியிலும் குங்குமத்தை வைத்து கொள்ள வேண்டும். திருமணம் ஆகாத பெண்கள் உச்சி நெற்றியில் பொட்டு வைக்கக்கூடாது. அமாவாசை, தவசம் போன்ற நாளில் வாசலில் கோலமிடுதல் கூடாது. கோவிலில் இரண்டு பின்னங்காலை மடக்கி மண்டியிட்டபடிதான் பெண்கள் வழிபட வேண்டும். சுமங்கலி பெண்கள் கையில் வளையல் அணியாமல் அன்னம் பரிமாறக்கூடாது. சுமங்கலி பெண்கள் தலையில் பூ வைக்காமல் இருக்கக்கூடாது. வாசனை உள்ள மலர்களை தலையில் வைத்து கொண்டு இருக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் வாசலில் படியில் நின்று கொண்டு எந்த ஒரு பொருளையும் வாங்கவோ கொடுக்கவோ கூடவே கூடாது. விளக்கு வைத்ததும் பெண்கள் அழக்கூடாது. இவைகள் எல்லாத்தையுமே நம்ம பின்பற்றி வாழ்ந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியோட அருள் கடாட்சியத்தோடு குடும்பம் செழிப்பாக வளரும்.